தமிழ் மாநிலம் பிரிக்கப்பட்ட நாளை தமிழ்நாட்டு நாளை தமிழ்நாடு நாள் என்று அறிவிக்க வேண்டும் என்று கேட்டதற்கு அரசாணை பிறப்பித்த மகனும் ஐயா எடப்பாடி பழனிசாமி தான். இதை யாரும் மறுக்க முடியாது. இவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். இந்த நிலத்தை வளத்தை கெடுக்கிற நச்சு ஆலைகளை, ஸ்டெர்லைட், மீத்தேன், ஈத்தேன், எல்லாம் சிப்காட், எல்லா நச்சு தொழிற்சாலைகளையும் நீற்றினோ, இந்த மாதிரியான எல்லா திட்டங்களையும் திராவிடம் அனுமதிக்கும். என் நிலத்தின் வளத்தை பாதுகாக்க தமிழ் தேசியம் துடிக்கும், எதிர்த்து போராடும். ரெண்டு ஒன்னா, ரெண்டு ஒன்னா. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். மணக்க வரும் தென்றலிலே தமிழ் குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை. எல்லா இடங்களிலும் என் தாய்மொழி தமிழ் இருக்க வேண்டும் என்று தமிழ் தேசியம் துடிக்கும், போராடும். திராவிடம் தமிழை திட்டமிட்டு அழிக்கும். இரண்டும் ஒன்றா? என் இனப்பிள்ளைகள் படிக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும். கல்வி என்பது மானுட உரிமை, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. இது தமிழ் தேசியம். இந்த நாட்டு குடிகள், பள்ளி கல்லூரி போறவன், உழைப்பவன் எல்லாரும் குடிக்க வேண்டும். இது திராவிடம். ரெண்டும் ஒன்னா? ரெண்டும் ஒன்னா? எப்படி ஒன்று? காவிரி நதிநீர் என் நிலத்தின் உரிமை, அதை பெற வேண்டும் என்று போராடும் தமிழ் தேசியம். காவிரி நதிநீரை பறிகொடுக்கும் திராவிடம். 400 TMC தண்ணீர் பெற்றுக் கொண்டிருந்தோம். இன்று நிலை என்ன? நிலை என்ன? தமிழனுடைய சொந்த நிலம் கச்சத்தீவு எடுத்து கொடுக்கும் போது பதவிக்காக நாற்காலியை இறுக பிடித்துக் கொண்டு உரிமைக்காக குரல் எழுப்பாதது திராவிடம். கச்சத்தீவு என் தாய் நிலம், மீட்டெடுத்தே தீர வேண்டும் என்று போராடும் அது தமிழ் தேசியம். என் மீனவன் சாவை சகித்து ரசித்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கும் பதவிக்காக 850 மீனவன் இதுவரை கொல்லப்பட்டிருக்கிறார்.